உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுடைய சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தையை தெரிந்தவர்கள். உழைக்க தயங்க மாட்டார்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் தயங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட மகர ராசிக்காரர்கள். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியதுதான் மகர ராசி. இந்த ஏப்ரல் மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சி, ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு செவ்வாய்க்கு உரியது. இரு முறை புதன் ராசி மாற்றம் செய்கின்றார். இதன் அடிப்படையிலே உண்டான நல்லது கெட்டதையும் கலந்து இந்த பதிவிலே அவர்களுடைய ஏப்ரல் மாத பலாபலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நிதானத்துடன் செயல்பட்டால் நினைத்ததை எல்லாம் அடைய முடியும் என்று இருப்பதை கொண்டு சிறப்புடன் எளிய வாழ்வு முறையை அமைப்புடன் விரும்பும் மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் சிறப்பாய் இருக்கும். தாயின் உடல் நலத்தில் தகுந்த அக்கறை காட்ட வேண்டும்.
வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்கள் மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றலும் கிடைக்கும். உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கையும் உயரும். உங்களது கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அதிபர்கள் கடந்த காலத்தில் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பெறும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றத்தை காண்பார். பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றத்தை பெறுவார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தில் குழந்தைகள் பிறக்கும். வாழ்க்கை துணையுடன் அன்புடன் இருப்பார். பிற மொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். கலைத்துறையினருக்கு, ஒப்பனை ஆளர்களுக்கு, ஆடை வடிவமைப்பவர்களுக்கு, பாடல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, நடன கலைஞர்களுக்கு போன்ற துறையில் உள்ளவர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். நீங்கள் இதுவரை கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நன்மை நடக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையிலே இருப்பவர்களுக்கு, பொது வாழ்வில் இருப்பவர்களும் தங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ள தகுந்த காலகட்டம் இது. நீங்கள் இழந்த பதவி, நற்பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாய் எடுக்க வேண்டும். மாணவர்கள் தொழில்நுட்ப பயிற்சியிலே மாணவர்கள் தங்கள் படிப்பில் தகுந்த அக்கறை செலுத்தி தேர்ச்சி பெறுவார். நண்பர்கள் படிப்பு ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் தகுந்த ஒத்துழைப்பு தருவார். சமூக சேவைகளில் அதிக ஆர்வம் இருக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த மாதம் புதிய வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். உடல் நிலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி வருமானம் கிடைக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு நல்ல வரணமையும் பிரிந்து வாழ்ந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். எதிர்பார்த்த அரசு வேலை வந்து சேரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார். தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்து புதிய பங்குதாரர்களை பெறுவார். அரசு ஊழியர்களின் வேலை பளு குறையும். ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு மாறுதலும் வந்து சேரும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நன்மைகள் தரும் நாளாக இருக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நன்மைகளை பெறுவீர்கள். நல்ல வருவாயையும் அடைவீர்கள். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தம்பதிகளிடையே இணக்கம் கூடும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் கைகூடி வரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமைகளில் அனுமான் கோவிலை வலம் வரவும், வெற்றி மாலை கட்டி அனுமானுக்கு சூட்டவும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் எட்டு, ஒன்பது, பத்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் ரெண்டு, மூணு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு, எட்டு, நான்கு, ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. ஆகையால் உங்களது பலாபலன்களை அறிய உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து வழிகாட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலனையும் பார்த்து அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுத்து பகுத்து வெளியிடப்படுகிறது. மாத பலனும் வருட பலனும் பெயர்ச்சி பலன்களும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களும் இந்த பதிவிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.